வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 4 வியாழக்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. தற்பொழுது வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்றைக்கு மரக்காணம் அருகே கரை கடந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி வடக்கு, நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்கள் வழித்தடமாக அமைத்து மேற்கு நோக்கி நகர்ந்த குறைந்த அழுத்த பகுதியாக மேற்கு நோக்கி நகர்ந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடலை அடைந்தது. ஏற்கனவே அங்கு ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருந்தது அரபிக்கடல்ல, தென்கிழக்கு அரபிக்கடல்ல. அதை நேற்று வானிலை ஆய்வு மையம் கூட அறிவிக்கல. அதோட போய் இணைந்து தற்பொழுது தீவிரமடைந்து தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அதாவது மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர்கிறது. லட்சத்தீவை நோக்கி நகரல, அது ரெண்டுக்கும் இடையில நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு சற்று வடக்கு புறமா, அதாவது குமரி முனைக்கு மேற்கு நோக்கி, குமரி முனைக்கு நேர் மேற்கே மேற்கு நோக்கி நகர இருக்கு. அடுத்தது இது கடந்த போது மேலடுக்கு சுழற்சி இணைப்பை பெற்றிருந்தது. அதாவது சென்னை அருகே இருக்கும்போதும் சரி, அது மரக்காணம் அருகே இருக்கும்போதும் சரி, அதுல இந்த காற்று வளிமண்டல சுழற்சி, அதாவது மண்டலத்தில் உயர்ந்திருந்தது. அந்த உயர்ந்திருந்தது கரையை கடக்கும்பொழுது வளிமண்டல சுழற்சியாக 7500 மீட்டர் வரைக்கும் இருந்துச்சு. இந்த 7600 மீட்டர்ல இந்த 4000 மீட்டர் மட்டும்தான் இப்ப அரபிக்கடலுக்கு போனது. மேலே அது மேலடுக்கு சுழற்சி தனியாக கர்நாடகாவின் நிலப்பகுதிகளிலே நீடித்தது. கர்நாடகா நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்தது. இப்போ அதனால தான் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் ஆந்திர பிரதேசத்திலையும் கனமழை பொழிவை கொடுத்தது. ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா வரைக்குமே ஆந்திர பிரதேசம் மற்றும் இந்த கோலாறு தங்கவயலும் நல்ல மழை பொழிவை கொடுத்துச்சு. அப்புறம் திருவள்ளூர் மாவட்டம் சென்னையில் கனமழை, செங்கல்பட்டுல மழை இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ இந்த கர்நாடக கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்நாடக கரையோரம் முதல் கர்நாடகாவின் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெற்கு கர்நாடகாவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி அதுவும் நகருது. ஆக இது மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் இறங்கி அதோடு சேர்ந்து ஒன்றிணைந்து ஒரு காற்று சுழற்சியாக போய் ஒன்றிணைந்து தீவிரமடைய போகிறது. சரி, இதனால மேற்கு நோக்கி நகர்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு காலையில் ஓய்ந்தது மழை, திருவள்ளூரில் மழை ஓய்ந்தது எனலாம், கிட்டத்தட்ட ஓய்ந்தது. ஆந்திர பிரதேசத்தில் திருப்பதி ஒட்டிய மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கு. ஆனால் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி அதனை ஒட்டியுள்ள பகுதிகளிலிருந்து மழை மேகங்கள் உள்நோக்கி இப்போ நகர்ந்து கொண்டிருக்கு. ஏன்னா அது தெற்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினால காலையெல்லாம் கர்நாடகாவின் வடக்கு பகுதியில் இருந்துச்சு, வடக்குன்னு சொல்ல முடியாது, பெங்களூர் பகுதியில் இருந்துச்சு. இப்போ மைசூர் பகுதியை நோக்கி நகர்கிறது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தெற்கு நோக்கி அந்த காற்று சுழற்சி நகர்றதுனால திருவள்ளூர் மழை என்பது தற்பொழுது விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கு. அது தொடர்ந்து அப்படியே கடலூர் மாவட்டத்திற்கும் கடலூர் மாவட்டத்தோட பகுதிகளுக்கும், அதாவது திருவண்ணாமலையிலிருந்து கடலூர் மாவட்டத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு கடலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதேவது ஈரோடு மாவட்டம் வரைக்கும் அப்படியே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மேற்கு போனோம்னா இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். அதாவது இன்றைக்கு கல்வராயன் மலையோட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கல்வராயன் மலை மற்றும் சேலம் மாவட்டத்தோட அந்த வாழப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நல்ல ஒரு கனமழை பொழிவை இன்றைக்கு கொடுக்கும், ஒரு 6:30 7 மணி அளவில். அதே நேரத்தில் சங்கராபுரம் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து சின்ன சேலம் மற்றும் ஆத்தூர்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே கங்கவள்ளி, தம்மம்பட்டி, சேலம் மாவட்டத்தோட தம்மம்பட்டி, அப்படியே நாமக்கல் மாவட்டத்துக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சேலம் மாவட்டத்திற்கும் நாமக்கல் மாவட்டத்துக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல கடலூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அதாவது பெரம்பலூர் மாவட்டம், அதாவது பெண்ணாடம், இந்த பெரம்பலூர் மாவட்ட எல்லையோர பகுதி பெண்ணாடம், பெரம்பலூர், இந்த ஜெயங்கொண்டத்துக்கு கூட நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே பெண்ணாடம், துறையூர் வழியாக அப்படியே எங்க இருந்துன்னா கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் பெய்து கொண்டு அப்படியே திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் நாமக்கல் மாவட்ட பகுதி, அப்படியே கரூர் மாவட்ட பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைக்கு. அது ஒரு புறம் இருக்க, ஈரோடு மாவட்டத்திலையும் மழை மேகங்கள் உருவாக சாதகமாயிட்டு இருக்கு. ஈரோடு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது அந்த மேட்டூர் கொளத்தூரை ஒட்டிய பகுதி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தெற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு ஈரோடு மற்றும் சென்னிமலை, முத்தூர் மற்றும் அப்படியே கொடுமுடி இந்த பகுதிகளுக்கும், பரமத்தி வேலூர் மற்றும் அப்படியே திருச்செங்கோடு சுற்றுவட்டார பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே சென்னிமலை மற்றும் பெருந்துறை மற்றும் காங்கேயம், திருப்பூர்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்க போகுது. சுமார் ஒரு 7-8 மணிக்குள்ளார நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு கொடுக்கும் திருப்பூர்லாம். அப்போ இந்த மழை ஒரு பக்கம் கொடுத்து கொண்டு போக, அந்த சேலத்திலேருந்து வருது பாருங்க அந்த மழைப்பொழிவும், பெரம்பலூர்லேருந்து வரக்கூடிய மழைப்பொழிவும் ஈரோடு மாவட்டத்தின் வழியாக கோயம்புத்தூர் வடக்கு பகுதிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட அந்த பவானிசாகர் சரிவு, அதாவது பவானிசாகர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு சரிவு, அப்புறம் மேட்டுப்பாளையம், அன்னூர், ஈரோடு மாவட்டத்தோட பெருந்துறையிலிருந்து அப்படியே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே அந்த அட்டப்பாடி வரைக்கும் போய் மழைப்பொழிவை கொடுக்கலாம். நீலகிரிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த முதல்ல போகிறது இப்படி போனால் அடுத்த ட்ராக் பின்னாடி வருது பாருங்க, பெரம்பலூர் திருச்சி, அது பாலக்காட்டு கணவாய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 5:30 மணிக்கு வந்து பெரம்பலூர், 6:30 மணி பெரம்பலூர் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தாராபுரத்திற்கும் ஈரோடுக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக கோயம்புத்தூர் திருச்சி சாலை வழியாக அப்படியே அந்த ரூட்டில் அந்த பாலக்காட்டு கணவாய் பகுதியை நோக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல ஒரு கனமழைப்பொழிவே தெரியுது, கனமழைப்பொழிவே தெரியுது. சார் என்ன சார் திண்டுக்கல் மாவட்டம் வராதா சார் அப்படின்னு கேட்குறீங்க. திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் மழை உண்டு, நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த மழைப்பொழிவு ஈரோடு வடக்கு உறுதி, ஈரோடு உறுதி, ஈரோடு வடக்கு இல்லை, ஈரோடு மாவட்டம் பரவலாக தெரியுது. கோயம்புத்தூர் வடக்கு உறுதி, திருப்பூர் மாநகரம் வடக்கு பகுதி, திருச்சூர் மாவட்டம் வடக்கு பகுதி உறுதி. அதே போல் அந்த காங்கேயம், பொங்கலூர், வெள்ளக்கோயில், அப்படியே சூலூர், சுல்தான்பேட்டை, கோயம்புத்தூர் மாநகரம் இதுக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரியுது. அதற்கு தெற்கே பாலக்காட்டு கணவாய்க்கும் மழைப்பொழிவுகள் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்றைக்கு இரவு கொஞ்சம் லேட்டாகும், நல்ல மழை இருக்குது. சரி, இந்த நிலையில் அரபிக்கடலில் இது வந்து அந்த காற்று சுழற்சி கர்நாடக பகுதியில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி போகிறதுனால இந்த மழைப்பொழிவு அங்கேயே கொடுக்க போகுது. ஏற்கனவே போய் காற்றழுத்த தாழ்வு பகுதி போய் அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி நகருதா, அதன் காரணமாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களின் மலையை ஒட்டிய பகுதி, மலையிலையும் மலையை ஒட்டிய பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக அந்த மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி. ஆனால் உடனே குளம்லாம் நிரம்பிடாதீங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. உசிலம்பட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு பகுதி, அப்படியே ஆண்டிப்பட்டி, இந்த பகுதிகளுக்கு கூட பெரிய குளத்துக்கெல்லாம் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரியுது. பேரையூர், ஏழுமலை இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு இன்றைக்கு தெரிகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தோட சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்ட கோவில்பட்டி மற்றும் இந்த பகுதிகளுக்கும் இன்றைக்கு மழை இருக்குது. கவலைப்படாதீங்க தென் மாவட்ட மக்களே, திண்டுக்கல் மாவட்ட மக்களே, நல்ல மழை இருக்குது. நான் இப்போ இந்த நிகழ்வை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த பெரம்பலூர், திருச்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய மழையும், கள்ளக்குறிச்சி மழையும் அப்படியே பாலக்காட்டு கணவாயின் வடக்கு பகுதி, பாலக்காட்டு கணவாய், கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கு வந்து நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளுக்கும், பொள்ளாச்சி தெற்கு பகுதிகளுக்கும், உடுமலைப்பேட்டை தெற்குக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, பிற பகுதி டெல்டாவுக்கு என்ன சார்? என்ன சார் அங்கே மேற்கே சொல்லிட்டுங்க, டெல்டாவுக்கு என்ன சார்? கண்டிப்பாக டெல்டாவிற்கு அது எதன் காரணமாக மழைப்பொழிவை கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் புதிதாக ஒரு நிகழ்வு உருவாகி இலங்கையை நெருங்கிட்டு இருக்கு. அது நம்ம ஏற்கனவே சொன்னோம், 6, 7, 8 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொன்னோம். அந்த நிகழ்வு வந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால தான் இப்போ கடலில் மழை பொழிந்து கொண்டிருக்கு, கடலிலே மழை பொழிந்து கொண்டிருக்கு. டெல்டாவில் அப்பப்போ தூறலை வந்து கொடுத்துட்டு இருக்கு, நனைக்கு மழைப்பொழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு டெல்டாவில் எல்லாம். இப்போது இன்றைக்கு நள்ளிரவில் கண்டிப்பாக அதாவது விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு பகுதி மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து உள்ளே திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும் நள்ளிரவில் அதிகாலையில் மழை இருக்கு.
நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக அதிகாலையில் கொடுக்கும், காலையும் கூட கொடுக்கும். இந்த புதிய காற்று சுழற்சி கண்டிப்பாக நாளை காலை ஓய்ந்தாலும் மீண்டும் நாளை மதியம் மாலையில் மழைப்பொழிவு உண்டு. காய விடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், டோட்டலாகவே காய விடாது. சென்னைக்கும் மழைப்பொழிவு உண்டுங்க, வந்துட்டு இருக்கு. சென்னைக்கும் மழைப்பொழிவு உண்டு. நள்ளிரவு அதிகாலையில் திருவள்ளூர் முதல் கோடியக்கரை வரைக்கும் உள்ள பகுதிகளில் கண்டிப்பாக மழை இருக்கும். இதில் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் இந்த பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் கொடுக்கும் கண்டிப்பாக. நாளை காலை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் நாளை மதியத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். நாளை 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதியும் அப்படி தான் மழை இருக்குது. ஆனால் 8ஆம் தேதி சென்னைக்கு மழை இருக்காது. 8ஆம் தேதி அந்த நிகழ்வு என்ன ஆகுன்னா, இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அப்படி நிலநடுக்கோட்டு பகுதிக்கு குமரிக்கடலில் தெற்கு பகுதி வழியாக போக ஆரம்பிச்சிடும். அதனால் ஏறாது. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இப்போ இந்த நிகழ்வின் காரணமாக இப்போ டெல்டா மாவட்டங்களில் இன்று நள்ளிரவுக்கு பிறகு மழைப்பொழிவுன்னு கொடுக்கும்னு சொல்லியிருக்கோமா, அதே நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் நாளை மாலை இரவு, அதாவது 5ஆம் தேதி மாலை இரவு, 6ஆம் தேதி மாலை இரவு, 7ஆம் தேதி மாலை இரவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 8ஆம் தேதி 9ஆம் தேதி இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 8ஆம் தேதி வாய்ப்பு தெரியுது, ஆனால் 9ஆம் தேதி இருக்குமான்னு தெரியல. 8ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது. 8, 9 இடைவெளிக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சிங்க. பூச்சி விரட்டியை தான் அடிக்கிறோம்னா ஒரு கவனத்தில் வச்சுங்க. 2 நாளோ அல்ல 1.5 நாளோ இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் சென்னைக்கு வரக்கூடிய 2 நாளில் மழை கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். அங்கேயும் கூட மழை, குளிர் வரப்போகுது. அங்கே கொஞ்சம் சென்னைக்கு மட்டும் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு 18ஆம் தேதி வரைக்குமாவது இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே ஆனால் தெற்கு, அதாவது டெல்டாவிற்கு தெற்கே உள்ள தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு நல்ல கனமழையே இருக்குது வரக்கூடிய 3-4 நாட்கள். இதுக்கு அடுத்தபடியாக இப்போ 9ஆம் தேதி ஒரு நிகழ்வு வருது. அது விட 10ஆம் தேதி தான் இங்கே தொடங்கும். இலங்கைக்கு 9ஆம் தேதியே மழை ஆரம்பிச்சிடும். 9ஆம் தேதியே கோடியக்கரை முனைக்கு தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு ஒரு அந்த நிகழ்வு இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்து வளைகுடாவில் இன்றைக்கு இப்போ நம்ம இந்த பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய போது தாய்லாந்து மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் வெள்ளப்பெருக்கு, வடக்கு மலேசியா, தாய்லாந்து எல்லையோர மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் வெள்ளப்பெருக்கை மீண்டும் ஏற்படுத்தி கொண்டிருக்க அந்த நிகழ்வு. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அது கரை கடந்து இந்த பக்கம் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய 9, 10, 11, 12 தேதிகளில் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், இலங்கை மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் வரக்கூடிய 9, 10, 11, 12, 13 தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நல்லா ஏறி வந்தால் சென்னை கிடைக்கும். நல்லா ஏறி வரலைன்னா மயிலாடுதுறைக்கு தெற்கே மட்டும் மழை இருக்கும். அதற்கு வடக்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தூறல் சாரல் இருக்கலாம். ஆனால் வடகோடி திருவள்ளூர் சென்னைக்கு குளிரை கொடுக்கும் அந்த நேரத்தில். இந்த 9, 10, 11, 12 தேதிகள்லாம் குளிர் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிகழ்வு வந்து தெற்கே இருக்கும் என்பதனால நிகழ்வு வட இந்திய குளிரலையை தெற்கு நோக்கி ஈர்க்கும் என்பதனால சென்னை வழியாக குளிர் வரும். சென்னை மட்டும் இல்லை, சென்னை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கெல்லாம் வடக்கிருந்து குளிர்காற்று வரும். அதனால் வரக்கூடிய இந்த 9ஆம் தேதியிலிருந்து ஒரு 14ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குளிர் மிகுதியாக இருக்கும் தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில். சும்மா ஒரு அமைதியாக இருந்துச்சுன்னா பனி மட்டும் பெய்யும். காற்று கடலில் இருக்கிறதுனால வடகிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதனால குளிராக இருக்கும், நடுங்கும் குளிராக இருக்கும் கொஞ்சம் வரக்கூடிய 9, 10, 11, 12, 13, 14ஆம் தேதியெல்லாம். ஆனால் அந்த நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் டெல்டாவிற்கு டெல்டாவுக்கு தெற்கே உள் மாவட்டம் கண்டிப்பாக தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை நல்ல மழை இருக்கும். அப்புறம் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதியெல்லாம் லேசான மிதமான மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். நனைக்கும் மழை, அப்படியே உயிர் கொடுக்கும் மழையெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் பெருசாக மழை உடனே கொட்டி திருத்து குளங்களை நிரப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கு மிக கனமழை பிடிப்பு தெரியுதுங்க. ஈரோடு மாவட்டத்திற்கும் கோயம்புத்தூர் வடக்குக்கும் திருப்பூர் வடக்குக்கும் உறுதியாக தெரியுது. கொஞ்சம் கனமழை மிக கனமழை பொழிவே தெரியுது. அவினாசி, திருப்பூர், அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒட்டுமொத்த ஈரோடு மாவட்ட, நீலகிரி மாவட்ட சரிவு, நீலகிரி மாவட்டத்து எல்லையோரம், நீலகிரி மாவட்ட கிழக்கு சரிவு, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு பகுதியெல்லாம் தெரியுது. அதே போல் கொஞ்சம் பாலக்காட்டு கணவாயோட வடக்கு பகுதிக்கு தெரியுது. பாலக்காட்டு கணவாயோட தெற்கு ஓரம் வால்பாறை பகுதிக்கும் மூணாருக்கும் தெரியுது, தெரியுங்களா? அப்புறம் தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும். மழை காய விடாதுங்க. தென் மாவட்டத்துக்கு, டெல்டா மாவட்டத்துக்கு, எல்லா மாவட்டத்துக்குமே காய விடாது. காய விடாமல் மழை நனைத்து கொண்டும் லேசாக பெய்து கொண்டும் இருக்கும். சார் எப்போ சார் எங்களுக்கு குளம் நிரம்பும்? திண்டுக்கல் மாவட்டத்தில் கேட்குறீங்க. திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்ட பகுதிகளெலாம் குளம்லாம் எப்போ நிரம்பும்? பல்வேறு மாவட்டங்களுக்கு எல்லோருக்கும் நான் சொல்கிறேன் கேளுங்க. கிறிஸ்மஸுக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வு 19ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி நிகழ்வும், 26ஆம் தேதியிலேருந்து ஒரு 31ஆம் தேதி வரைக்கும் அது அப்படியே தொடரும். ஜனவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் மழை இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஆண்டு புத்தாண்டுக்கும் மழை இருக்குது. அந்த நிகழ்வெல்லாம் வலுவாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல வெப்பநிலை குறையவே இல்லை. மலேசியாவோட தெற்கு பகுதி மற்றும் சிங்கப்பூர் வழியாக வரக்கூடிய வழித்தடத்தில் வெப்பநிலை குறையவே இல்லை. அதனால் இந்தோனேஷியா ஒட்டி சிங்கப்பூர் ஒட்டி நிகழ்வுகள் இருக்குது. மலேசியாவோட தெற்கு பகுதி, சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியாவிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அப்படியே வரக்கூடிய டிசம்பர் மாத கிறிஸ்துமஸுக்கு முன்பும் கிறிஸ்துமஸுக்கு பின்பும் பொங்கலுக்கும் மழை இருக்குது. கண்டிப்பாக நிரம்பும். ஆகவே இந்த நிகழ்வு இந்த இப்படி, அதாவது யாரும் எதிர்பார்க்கவில்லை. திருவள்ளூர் சென்னையெல்லாம் நீங்களும் எதிர்பார்க்க மாட்டீங்க. இப்போ கொஞ்சம் குளம் நிரம்பலையே, உடனடியாக நிரம்பலைன்னு கொஞ்சம் வேதனை இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக மழை வரும். சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் பொறுமையாக இருந்தால் அது நம்பிக்கை உங்களுக்கு உள்ள என் மனத்திரை காட்டுகிறது. அந்த மனத்திரை காட்டுவதை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். தயவுசெய்து கொஞ்சம் புரிந்து பொறுமையாக இருங்க. வரக்கூடிய 19ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வும், அடுத்தது 26ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வும், அடுத்தபடியாக ஜனவரி முதல் வார நிகழ்வும், பொங்கலுக்கு வரக்கூடிய நிகழ்வும் நீ வலிமையானது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக என்னது இப்படி பருவம் தப்பி மழை பெய்யுதுன்னு. கண்டிப்பாக மழை காலத்தில் பெய்யக்கூடிய மழையெல்லாம் மார்கழி மாதம் பெய்ய போகிறது. மார்கழி மாதத்தில் மழை இருக்குது, தை மாதத்தில் மழை இருக்குது. இந்த வருஷம் பொறுத்திருந்து பாருங்கள், புரியும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் ஒரு முறை நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் வருகிறது. இப்போது முன்னிரவில் நள்ளிரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு நாளையிலிருந்து கொஞ்சம் படிப்படியாக தீவிரமடையும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை தரும். டெல்டாவிற்கும் எட்டி பிடிக்கும். சென்னைக்கு எட்டி பிடிப்பது கடினமாக இருக்கும் 9ஆம் தேதிக்கு மேலே. அதனால் ஒரு 4-5 ஒரு வாரத்துக்கு சென்னைக்கு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இருந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.